பரம்பொருள் ஃபவுண்டேஷன் என்கிற அமைப்பைச் சேர்ந்த மகாவிஷ்ணு என்கிற ஒரு தம்பி, அவருக்கு எந்தவித பக்குவமும் எந்த விதமான ஒரு அறிவு மேன்மையும் இல்லை என்பது அவருடைய இந்த சென்னையில் உள்ள ஒரு பள்ளிக்கூடத்தில் அவர் ஆற்றிய உரையும், ஒரு ஆசிரியரிடம் அவர் செய்த வாதமும், அந்த ஆசிரியர்களுக்கு எதிராகவே அந்த மாணவ மாணவிகளை சிறு பிஞ்சு உள்ளங்களை அவர் அவர்களுடைய ஆசிரியர்களுக்கு எதிராகவே திருப்பி அந்த இடத்தில் தான் ஹீரோ போல காட்டிக்கொள்கிற இந்த ஒரு மலிவான, ஒரு அற்பத்தனமான, ஒரு அறவேக்காட்டுத்தனமான, ஒரு முட்டாள்தனமான, ஒரு அதிக பிரசங்கித்தனமான, இன்னும் சொல்ல போனால் என்னவெல்லாம் இன்னும் பட்டியலிடுவதற்கு அவ்வளவு சொற்கள் இருக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு அறவேக்காட்டை நம்பி பள்ளிக்கூடத்திற்குள் நுழைத்துவிட்ட ஒரு பாவத்தை தான், ஒரு தீய வினையைத்தான் அந்த ஆசிரியர் பெருமக்கள் செய்துவிட்டார்கள்.
இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இந்த இந்த திருக்குறள் எத்தனை பேத்துக்கு தெரியும்? எல்லா ரகசியத்தையும் இதுல வச்சு லாக் பண்ணிட்டார் திருவள்ளுவர். ஒருத்தன் கிரிமினலா இருக்கிறான், ஒருத்தன் நல்லவனா இருக்கான், ஒருத்தன் ஹீரோவா இருக்கான், ஒருத்தன் ஹீரோ மாதிரி இருக்கான். ஏன் இந்த மாற்றங்கள்? போன ஜென்மத்துல நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பணம் சம்பாதிக்கும் போது பாவமாக இல்லாமல் புண்ணியமாகவும் இல்லாமல் நடுநிலையுடன் பாவத்தையும் சேர்க்காமல் புண்ணியத்தையும் சேர்க்காமல் பொருள் ஈட்டுவது என்ற ஞானம் இன்னைக்கு இருக்கக்கூடிய புக்கில் இல்லை.
இருவினை சேர்ந்தது போல இருள் சேர் இருவினை என்று அந்த பையன் தப்பு தப்பா திருக்குறளுக்கு விளக்கம் கொடுத்தா பாருங்க. அதுல ஒரு வினையான தீவினையை வந்து தற்பொழுது ஆசிரியர் பெருமக்கள் அனுபவிக்க வேண்டிய ஒரு பரிதாபகரமான ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகி இருக்க ஆளாகி இருக்கிறார்கள் அவர்கள். சார், இந்த தனியார் பள்ளிக்கூடங்கள் செலிபிரிட்டிகளை அழைத்து பேச வைப்பது என்கிறது ஒரு பெரிய ட்ரெண்டா இருக்கு. அதே போல இந்த சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் என்று சொல்லக்கூடிய சோசியல் மீடியா சமூக ஊடகங்கள்ல நிறைய வந்து அதிக பார்வையாளர்களை கொண்டிருக்கக்கூடிய, அதிக ரசிகர்களை கொண்டிருக்கக்கூடிய இவங்களெல்லாம் கூப்பிட்டு தான் வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீச் என்று தனியார் பள்ளிக்கூடங்கள் துவங்கி வைத்த ஒரு மிக மூடத்தனமான ஒரு செயல் அது. ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள்ட்ட போயிட்டு நீ இருள் சேர் இறைவனையும் பொருள் சேர் இறைவன் புகழ் அப்படின்லாம் நீங்க வந்து பேசினீங்கன்னா, இந்த மறுபிறப்பை பற்றி பேசினா அவர்களுக்கே உள்வாங்கிக் கொள்வதற்கு உள்வாங்கிக் கொள்வதில் ஏராளமான சிக்கல்கள் இருக்கின்றன. தமிழர் மெய்யியலில், இறையியலில், சித்தரியலில் ஒருவன் உடல் குறைபாடு அல்லது உடலில் குறைபாடோடு பிறப்பதற்கும் இறைவருக்கும் முன் வினைக்கும் சம்மந்தமே கிடையாது. அங்கே போய் நான் வந்து மிகப்பெரிய ஞானி நான் தான், என்னை ஏன் பேச கூப்பிட்டீங்க, அப்போ என்னை பேச கூ கூட்டக்கூடாது, சரிதானே சரிதானே அந்த குழந்தைகிட்ட பார்த்து கேட்டு ஆசிரியர்களுக்கு எதிராக அந்த குழந்தைகளே திருப்பக்கூடிய அற்பத்தனமான மலிவான இந்த செயலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பரம்பொருள் ஃபவுண்டேஷன் என்கிற அந்த ஃபவுண்டேஷனுடைய உரிமையை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று
T N T V தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் T N T V தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். பரம்பொருள் ஃபவுண்டேஷன் என்கிற அமைப்பைச் சேர்ந்த மகாவிஷ்ணு என்கிற ஒரு தம்பி, அவருக்கு எந்தவித பக்குவமும் எந்த விதமான ஒரு அறிவு மேன்மையும் இல்லை என்பது அவருடைய இந்த சென்னையில் உள்ள ஒரு பள்ளிக்கூடத்தில் அவர் ஆற்றிய உரையும், ஒரு ஆசிரியரிடம் அவர் செய்த வாதமும், அந்த ஆசிரியர்களுக்கு எதிராகவே அந்த மாணவ மாணவிகளை சிறு பிஞ்சு உள்ளங்களை அவர் அவர்களுடைய ஆசிரியர்களுக்கு எதிராகவே திருப்பி அந்த இடத்தில் தான் ஹீரோ போல காட்டிக்கொள்கிற இந்த ஒரு மலிவான, ஒரு அற்பத்தனமான, ஒரு அறவேக்காட்டுத்தனமான, ஒரு முட்டாள்தனமான, ஒரு அதிக பிரசங்கித்தனமான, இன்னும் சொல்ல போனால் என்னவெல்லாம் இன்னும் பட்டியலிடுவதற்கு அவ்வளவு சொற்கள் இருக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு அறவேக்காட்டை நம்பி பள்ளிக்கூடத்திற்குள் நுழைத்துவிட்ட ஒரு பாவத்தைத்தான், ஒரு தீய வினையைத்தான் அந்த ஆசிரியர் பெருமக்கள் செய்துவிட்டார்கள். அந்த வினையினுடைய விளைவைத்தான் இப்பொழுது அவர்கள் அறுவடை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் ஒரு நல்ல நோக்கத்தில் யாராவது ஒரு சொல்லி மாணவ மாணவிகளுக்கு ஒரு அறிவு புகட்டுமாறு கூறுவார் என்று அழைத்திருக்கலாம். அந்த அது ஆனால் அது இப்படிப்பட்ட ஒரு தீய வினையாக இருவினை சேர்ந்தது போல இருள் சேர் இருவினை என்று அந்த பையன் தப்பு தப்பா திருக்குறளுக்கு விளக்கம் கொடுத்தா பாருங்க, அதுல ஒரு வினையான தீவினையை வந்து தற்பொழுது ஆசிரியர் பெருமக்கள் அனுபவிக்க வேண்டிய ஒரு பரிதாபகரமான ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகி இருக்க ஆளாகி இருக்கிறார்கள் அவர்கள். எங்கிருந்து வந்ததுன்னு பார்த்தா, இந்த தனியார் பள்ளிக்கூடங்கள் செலிபிரிட்டிகளை அழைத்து பேச வைப்பது என்கிறது ஒரு பெரிய ட்ரெண்டா இருக்கு. பள்ளிக்கூடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நீயா நானா கோபிநாத்தை கூப்பிட்டு பேச வைப்பாங்க. சரி, நீயா நானா கோபிநாத்தாவது எதிரே இருக்கக்கூடிய ஆடியன்ஸுக்கு தகுந்த மாதிரி அவர் ஏதோ பேசக்கூடிய ஓரளவுக்கு வல்லமைப்படுத்துவார். அப்புறம் ரங்கராஜ் பாண்டேவை கூப்பிட்டு பேச வைப்பாங்க. நமக்கு பல நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இது போன்ற செலிபிரிட்டிகள், அப்புறம் சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் என்று சொல்லக்கூடிய சோசியல் மீடியா சமூக ஊடகங்கள்ல நிறைய வந்து அதிக பார்வையாளர்களை கொண்டிருக்கக்கூடிய, அதிக ரசிகர்களை கொண்டிருக்கக்கூடிய இவங்களெல்லாம் கூப்பிட்டு தான் வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீச் என்று தனியார் பள்ளிக்கூடங்கள் துவங்கி வைத்த ஒரு மிக மூடத்தனமான ஒரு செயல் இது. இவர்கள் தங்கள் பள்ளிகளுக்கு மாணவ மாணவிகளை அதிக அளவில் வரவேற்க வேண்டும், அவர்களை அட்மிஷன் போட வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக கவர்ச்சிகரமான இது போன்ற செயல் திட்டங்களை செய்து அந்த மாணவ மாணவிகள் மத்தியில் பொருந்தாத அறிவை வந்து உள்ளே நுழைக்கிறார்கள் என்பதுதான். இப்போ ரங்கராஜ் பாண்டேயை கூப்பிட்டு வந்து நீங்க ஒரு பள்ளிக்கூடத்துல பேச வச்சா அவர் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு என்ன சொல்லுவாரு? அவருக்கு தெரிந்ததெல்லாம் ஊடகம், அரசியல், வலதுசாரி சிந்தனைகள், இதை தான் அவருக்கு இருக்க போகுது. இப்போ நீயா நானா கோபிநாத்தை கூப்பிட்டா கூட அவர் ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா அவர் அனைத்தையும் கலந்து ஓரளவுக்கு ஏதாவது வந்து நகைச்சுவையாவது பேசிட்டு போயிடுவார். ஆனால் நம்முடைய கேள்வி, அந்த பள்ளி மாணவ மாணவிகளுக்கு என்ன தேவை? அவர்கள் முதலில் அவர்கள் வந்து ஒழுக்கங்களை, வாழ்வியல் ஒழுக்கங்களை, சமூக ஒழுக்கங்களை அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, அவர்கள் தாங்கள் கற்று கற்றுக்கொள்ள வேண்டிய கற்றுக்கொள்ளக்கூடிய பாடத்தினை எப்படி சுலபமாக கற்றுக்கொண்டு அதை வாழ்க்கையில் வந்து நேர்மறையாக மாற்றம் செய்து அவர்களுக்கும் அவர்களால் சமூக முன்னேற்றத்திற்கும் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்க வேண்டும். இதுதான் அடிப்படை. ஸோ இப்படிப்பட்டவங்களை தான் அழைத்து அவர்கள் செய்ய வேண்டும். எனவே தனியார் பள்ளிக்கூடங்கள் செய்கின்ற இந்த மடமூடத்தனமான இந்த செலிபிரிட்டிகள் என்று சொல்லக்கூடிய பிரபலமானவர்களை அழைத்து மாணவ மாணவிகள் மத்தியில் வரவைத்து, இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூபரை வந்து பார்த்தீங்கன்னா பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளான ஒரு தம்பியை கூப்பிட்டு பெண்கள் கல்லூரியில் கூப்பிட்டெல்லாம் வந்து இவங்க வந்து செலிபிரிட்டி கூப்பிட்டு வந்து நிற்க வைக்கிறோம் அப்படின்னு செய்கிறாங்க. இதெல்லாம் கல்விக்கு உகந்ததா? நீங்கள் ஒரு நல்ல ஒரு அறிஞரை, நல்ல ஒரு ஆய்வறிஞரை, நல்ல ஒரு ஒரு மேதமை கொண்ட ஆய்வு கருத்துக்களை கொண்ட, அதே போல குழந்தைகள் பற்றி ஆய்வுகள் கொண்ட எத்தனையோ பேர் குழந்தை நல மருத்துவர்கள் இருக்காங்க, சிறுவர் சிறுமிகள் நல மருத்துவர்கள் இருக்காங்க. அவர்களையெல்லாம் அழைத்து பேச வைத்தாலும் கூட அவர்கள் வந்து உளவியல் ரீதியாக அந்த மாணவ மாணவிகளுக்கு ஒரு தெம்பூட்ட முடியும். ஆக இப்படிப்பட்ட செலிபிரி செலிபிரிட்டி என்ற என்று போகும்போதே இவர்கள் அடிப்படையிலேயே இந்த விருந்தினர்களை அழைக்கக்கூடிய இவர்களுடைய கொள்கையில் மண் விழுந்து விடுகிறது. தனியார் பள்ளிக்கூடங்கள் கவர்ச்சிக்காகவும் வணிகத்திற்காகவும் அவர்கள் எங்க பார்த்தீங்களா அந்த எங்க பள்ளிக்கூடத்துக்கு நியோனானா கோபிநாத் வந்தாரு, பள்ளிக்கூடத்துக்கு வந்து அவங்க வந்தாங்க இவங்க வந்தாங்க என்று சொல்லும்போது மாணவ மாணவிகளுக்கிடையே பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தண்டி அவர் பார்த்தண்டி என்று மாணவ மாணவிகள் பேசிக்கொள்வது, டே பார்த்தண்டா மச்சா அப்படின்னு பேசிக்கொள்ள சிறுவர்கள் பேசிக்கொள்ளும் போது அந்த அளவுக்கு தான் இதுல வந்து ஒரு விளைவுகள் இருக்குமே தவிர அதனால் எந்தவித நன்மைகளும் ஏற்பட போவதில்லை. கற்றறிந்த பெ கற்றறிந்த பெரியவர்கள், சமூக ஒழுக்கங்களை முன்னிறுத்தக்கூடியவர்கள், அதே போல எதிரே இருக்கக்கூடிய குழந்தைகள் அவருடைய வயது என்ன, அவருடைய அறிவு நிலை என்ன, அவர்கள் எதை உள்வாங்கிக் கொள்ள முடியும், எதிரே இருக்கக்கூடிய பார்வையாளர்கள், கேட்கக்கூடிய நேயர்கள், கேட்பவர்கள், அவர்களுடைய தகுதி என்னவாக இருக்கும், அவர்களுக்கு எப்படி செய்ய வேண்டும், எப்படி சொல்ல வேண்டும், இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? இப்போ ச ஊடகங்களில் வந்து நாங்கள் ஊடக பயிற்சி கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஊடக பயிற்றுனர் என்கிற அடிப்படையில் நம்ம என்ன சொல்லுவோம்னா, நீங்கள் ஒரு செய்தியை பேசும்பொழுதோ அல்லது சமூகத்தில் நீங்கள் எழுதும் போதோ பேசும்போதோ அல்லது இது போன்ற காணொலிகள் வெளியிடும் போதோ முதல்ல நீங்கள் வந்து ஒரு கேமரா முன்னாடி நின்று தான் பேசுவீங்க, பின்னாடி யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் ஒற்றை கேமரா முன்னாடி நீங்கள் பேசும்போது உங்கள் காணொலிகளை, உங்கள் செய்திகளை, உங்களுடைய பிரசன்டேஷனை வந்து பார்க்கக்கூடிய யாரெல்லாம் இருப்பாங்க தெரியுங்களா? நீதிபதியும் இருப்பார்கள், ஒரு குற்றவாளியும் இருப்பான், ஒரு கொலை குற்றவா செய்தவனும் இருப்பான், ஒருவன் வந்து கஞ்சா விற்று விற்பவனும் இருப்பான், ஒரு காவல்துறைக்காரரும் இருப்பார், ஒரு ஆன்மீகவாதியும் இருப்பார், ஒரு வயதானவரும் இருப்பார்கள், ஒரு இளையவரும் இருப்பார்கள், பெண்களும் இருப்பார்கள், ஆண்களும் இருப்பார்கள் என உமது காணொலியை காணக்கூடிய வாய்ப்பு கிடை கிடைக்கப்பெற்றவர்கள் அத்தனை தரப்பு மக்களுமே இருக்காங்க. ஆக அனைவருக்குமே நம்ம வந்து மிக கவனமாக இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் நாம் பேச வேண்டும், எழுத வேண்டும் என்பது அடிப்படை. ஆக எதிரே இருக்கக்கூடியவர்கள், அதுவும் மேடையில் வந்து பார்த்தீங்கன்னா எதிரே இருக்கக்கூடியவர்கள் இவங்க தான் தெரியுது, பூரா சின்னஞ்சிறிய பிஞ்சு குழந்தைகள். அந்த குழந்தைகளுக்கு நம்ம என்ன சொல்லிக் கொடுக்கணும்? அந்த பிஞ்சு குழந்தைகிட்ட போயிட்டு இரு வினையை பற்றி மறுபிறப்பையும் பற்றி பேசினால் ஒரு மடமூடத்தானமான ஒரு முட்டாள்தனமான செயல் அல்லவா அது? ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள்ட்ட போயிட்டு நீ இருள் சேர் இருவினையும் பொருள் சேர் இறைவன் புகழ் அப்படின்லாம் நீங்க வந்து பேசினீங்கன்னா, இந்த மறுபிறப்பை பற்றி பேசினா அவர்களுக்கே உள்வாங்கிக் கொள்வதற்கு உள்வாங்கிக் கொள்வதில் ஏராளமான சிக்கல்கள் இருக்கின்றன. பிஞ்சு குழந்தைகிட்ட போயிட்டு நீங்க வந்து இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு அப்படிங்கிற ஒரு குறளுக்கு வந்து இவர் வந்து அதுவும் தப்பு தப்பாக அபத்தமாக ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்கார். முதலில் முதலில் அவர் வந்து கொடுத்த திருக்குறளுக்கு கொடுத்த விளக்கமே அந்த இடத்துல மறுபிறவியை கொண்டு வர வேண்டிய தேவையே இல்லை. அந்த குறள் மறுபிறவியை பற்றியெல்லாம் பேசல. இருள் சேர் இருவினையும், அதை வந்து இருள் சேரக்கூடிய இருவினையும் அப்படின்னு சொல்றார். அப்ப இருள் சேர் இருவினைங்கிறது ஒரே ஒரு பொருளை குறிக்கக்கூடிய சொல். அதற்கு அடுத்தது நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு ஈடாக அடுத்த வரியில அடுத்த அதுக்கு அடுத்த வரியில பொருள் சேர் புகழ் புரிந்தார் அப்படின்னு வந்துருது. இருள் சேர் இருவினை, பொருள் சேர் புகழ் என்கிற இந்த சொற்றொடை, இந்த ரெண்டையும் தான் நீங்க வந்து மிக கவனமாக நமக்கு எடுத்துக்கணும். அப்போ இருள் சேர் இருவினையும்னா நமக்கு நல்லது தீயது ரெண்டுமே நமக்கு வந்து மயக்கத்தை கொடுத்து விடக்கூடும். அப்படிப்பட்ட இருள் சேர், இருள்னா இந்த இடத்துல மயக்கம்னு பேரு, மனமயக்கம்னு பேரு. நான் வந்து கெட்டவன் அப்படின்னு சொன்னா அது ஒரு தாழ்வு மனப்பான்மை. அது இல்லாம நான் நல்லவன் நான் நல்லவன் என்று பெருமைப்பட்டு கொண்டாலும் அதுவும் இருள் இருள்தான், அதுவும் ஒரு மனமயக்கம் தான். வெற்றியும் நமக்கு வந்து நம்மை மிதப்பில் ஆழ்த்தி விடக்கூடாது, தோல்வி நம்மளை துவட்டி விடக்கூடாது. இந்த இதுதான் அடிப்படை. ஆக இந்த இருவினைகள், தீயவினை நல்வினை என்று இருவினைகள் எடுத்துட்டா ரெண்டினுடைய பாதிப்பும் நமக்கு இருக்கக்கூடாது. ஆக நடுநிலையாக ஒரு தெளிந்த சிந்தைய சிந்தை கொண்டவராக, சித்தம் தெளிந்தவராக, இப்படிப்பட்ட மயக்கத்திற்கு ஆளாகாமல் இருவினையும் சேரா, இருள் சேர் இருவினையும் சேரா, சேராது. யாருக்கு சேராது? இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார். அப்போ இறைவன் என்றால் என்ன என்கிற பொருள், அதை அறிந்து சேர்ந்தால் அந்த புகழை, இறைவனுடைய இப்படிப்பட்ட புகழை புரிந்தார், அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருள் சேராது, இருள் சேர் இருவினை சேராது அப்படிங்கிறார். ஆக இறைவன் என்கிற பொருளை மிகச்சரியாக உணர்ந்து அதை சேர்ந்து அந்த இறைவனுடைய புகழை நீங்கள் வந்து மனதில் எண்ணிலா எண்ணி எண்ணினாலும் எப்பொழுதும் இறைவர் புகழாகவே இறைவனுடைய புகழை வந்து போற்றுதல் கூடிய அந்த ஒரு நடுநிலையான இன்ப துன்பங்கள் நம்மை பாதிக்காத வண்ணம் அனைத்துமே இறைவருடைய செயல், இறைவர்தான் அனைத்தையும் செய்கிறார் என்கிற இந்த எண்ணத்தின் அடிப்படையில் இறை சிந்தனையில் நாம் நம்மை இருத்திக் கொள்ள வேண்டும். அப்படி செஞ்சோம்னா இருள் சேர் இருவினையும் சேராது, எந்த தீவினை நன்வினை எதுவுமே நம்மை பாதிக்காதுன்றார். எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அவர் குறிப்பாக ஏ ஆர் ரகுமான் ஐயாவில் அடிக்கடி சொல்லுவாங்க. அவ்வளோதாங்க இது, இந்த குறள் இதுதான். இதில் எங்க வந்து நீ வந்து முற்பிறவி இருக்குது, மறுபிறவி இருக்குது, முற்பிறவியில் நீ செய்த தவறுக்குத்தான் இந்த பிறவியில் அப்படி நீ வந்து உடல் குறைபாடோட பிறக்கிறார்கள் என்று அடுத்த மிக முட்டாள்தனமான ஒன்றை சொல்கிறார். தமிழர் மெய்யியலில் எங்குமே நீ முன்தேகத்தில் செய்த பாவத்தின் அடிப்படையில் தான் இந்த இந்த தேகத்தில் இந்த உடலில் நீ உடல் குறைபாடு அல்லது உடல் வேறுபாட்டோடு பிறக்கிறாய் என்று தமிழர் மெய்யியலில் எந்த இடத்திலும் கிடையாது.
அப்ப இந்த முட்டாப்பை எதுலேருந்து எடுத்து பேசிட்டு இருக்கா அப்படிங்கிற கேள்வியும் கோபமும் நமக்கு வருது இல்லைங்களா? திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் சொல்றாங்க, இந்த இறைவனுடைய படைப்பிலேயே மானுட உடல் என்பதுதான் இறைவன் படைப்பில் அழகான ஒரு மாட மாளிகை அப்படின்றார். என்ன காரணத்துக்காக சொல்றாருன்னா, இதே திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமான் முன்தேகத்தில் நாம் செய்த பாவங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கும் போது அதுக்கு என்ன தெரியுமா சொல்றாங்க, நீ வந்து ஒரு உடலில் வந்து நீ வந்து பிறரை கொலை செய்து விட்டாய், பிறருக்கு துன்பம் இழைத்து விட்டாய், பிறருக்கு வந்து தொடர்ந்து நீ வந்து அடுத்தவர்களை வந்து துன்பப்படுத்தி கொண்டே இருந்தாய், பிறருடைய பொருளை கவர்ந்து அவருடைய மனதை வந்து அதை என்ன சொல்றாங்கன்னா, சொல் எண்ணத்தாலும் சொல்லாலும் செயலாலும் பிறருக்கு துன்பம் விளைவிப்பது. நீ எந்த அளவுக்கு எத்தகைய துன்பத்தை விளைவிக்கிறாயோ அத்தகைய ஒரு உடலை அடுத்த பிறவியில பெறுவாங்கன்னு சொல்றாங்க. உடலைன்னு சொல்றாங்க, மனிதனுடைய உறுப்புகளை சொல்லவில்லை. நீ வந்து விலங்காகவோ ஒரு குரங்காகவோ ஒரு பன்றியாகவோ அல்லது மரமாகவோ இப்படி பிறப்பாய், பிறக்க வேண்டியது இருக்கும். அப்போ மானுட பிறப்பே நீ எடுக்க வேண்டுமே என்றால் நீ பிறருக்கு துன்பம் செய்வதை குறைத்து கொண்டு முடிந்தால் எந்த துன்பமும் செய்யாம இன்பம் மட்டுமே பிறருக்கு செய்து கொண்டிருந்தால் உனக்கு மானுட தேகம் கிடைக்கும். மானுட தேகம் மானுட உடல் மட்டுமே இல்லை, அந்த மானுட உடல் வந்து அசுத்த உடல். அது அசுத்த உடல்னா என்னன்னா மலம் சலம் இதெல்லாம் கழிவுகள்லாம் வெளியேறக்கூடிய அந்த அசுத்த உடல். அதையும் தாண்டி தொடர்ந்து நீ புண்ணியம் பண்ணிருந்தால் உனக்கு சுத்த உடல் கிடைக்கும். சுத்த உடல் கிடைக்குதுன்னா என்ன பொருள்? இந்த மலசலம் வெளியேறாது, உணவும் தேவைப்படாது, அதுதான் சுத்த உடல். அதற்கடுத்தது ஒலி உடல், ஆடியோ சவுண்ட் என்று சொல்லக்கூடிய பிரணவ உடல் கிடைக்கும். அதற்கு பிறகு ஒளி உடல் என்று சொல்லக்கூடிய லைட், இந்த ஒளி உடல் கிடைக்கும். அந்த ஒளி உடல் கிடைத்து விட்டால் மரணமிலா பெருவாழ்வு என்று சொல்றாங்க. இதுதான் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய இந்த பாவ புண்ணியங்கள் பற்றிய மிக தெளிவான ஒரு சரி. இந்த பாவ புண்ணியங்களுக்கு என்ன தீர்வுன்னா சொல்றாரு, அதைத்தான் சொல்றாரு, கொலை புலால் தவிர்த்து பிறருக்கு பர உபகாரம் செய்கின்றார். கொலை புலால்னா ஒரு பறவையை விலங்கை கொன்று உண்டாலும் கூட அது வந்து ஒரு உயிருக்கு இழைக்கக்கூடிய துன்பம், அது வேண்டாம்ப்பா. அதனால நீ வந்து தாவர உணவை, அந்த தாவர உணவை வந்து துடிக்காது. அதை வந்து ஒரு ஆட்டையோ கோழியோ வெட்டினால் எப்படி துடிக்காதோ அது போல துடிக்காது. அது போன்ற விளக்கங்களாக கொடுக்குறாங்க. எனவே அந்த அடிப்படையில் வந்து தாவர உணவை, அதுவும் கீழே உண்மையை சொல்ல போனால் கீழே விழுந்து நெல்மணிகள் கதிர் சாய்ந்து கீழே முற்றி நெல்மணிகள் உதிரக்கூடியதான் எடுத்து நம்ம உண்ணுகிறோம், அதுதான் நெல் வயல் அப்படிங்கிறதெல்லாம் விளக்கங்கள்லாம் தனித்தனியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆக அடிப்படை என்னன்னா பிறருக்கு துன்பம் இழைக்காமல் இருப்பது. ஆக அதை செய்யாமல் இருந்தீங்கன்னா மானுட உடலே உங்களுக்கு நீடிக்கும். அந்த மானுட உடலிலும் தொடர்ந்து நீங்கள் வந்து பிற உபகாரம் செய்து அடுத்தவர் பசி போக்கி அவருடைய சாவு வரைக்கும் கொண்டு போகக்கூடிய மரண அவத்தையை கொடுக்கக்கூடிய ஒரு பசியிலிருந்து ஒருவரை மீட்டெடுத்து அவருக்கு உணவு கொடுத்து வந்தீங்கன்னா நீ செய்த இந்த பாவச் செயல்கள் என்று சொல்லக்கூடிய பிறருக்கு துன்பம் இழைத்த செயல்களிலிருந்தால் நீ விடுபடுவாய். அது அதிலிருந்து நீ வந்து அந்த ஆன்மாக்கள் எல்லாம் என்ன ஆகுன்னா உன் மீது கோபம் கொண்ட ஆன்மா கூட ஐயோ பரவாயில்லப்பா, போன பிறவியில் நம்ம டார்ச்சர் பண்ணாலும் இந்த பிறவியில் சோறு போட்டு நம்மளை வந்து நல்லபடியாக வச்சுட்டு இருக்கான், நல்லா இருக்கட்டும் அப்படின்னு ஈக்குவலைஸ் ஆயிரும் அப்படிங்கிறது இந்த சித்தரியலினுடைய அடிப்படை.
இது நம்புறவங்க நம்பாதது வேற. ஆனால் தமிழர் மெய்யியல் இப்படிதான் சொல்லுதே தவிர நீ அடுத்த பிரிவில் வந்து உடல் குறைபாட்டோடு பிறப்பெல்லாம் சொல்ல திருமூல திருமூல தெள்ள தெளிவாக கூறுகிறார். அதே போல தமிழர் மெய்யியலில், இறையியலில், சித்தரியலில் ஒருவன் உடல் குறைபாடு அல்லது உடலில் குறைபாடோடு பிறப்பதற்கும் இறைவருக்கும் முன் வினைக்கும் சம்பந்தமே கிடையாது. ஏன் அடிச்சு சொல்றேன்னா திருமூலர் தெள்ள தெளிவாக சொல்றாங்க, இது தாய் தந்தையருடைய தவறு, தவறான வந்து உணவு பழக்கம், தவறான வாழ்வியல் பழக்கம், தவறான உடல் வந்து புணர்ச்சி கொள்ளக்கூடிய தவறான நேரத்தில் அது சத்தில்லாத உடலில் சலிப்பாக ஏதோ ஒரு க இதில் வந்து கொள்ளும்போது கரு தவறுதலாக அது உற்பத்தி ஆவதற்கும், அதே போல உடலை வந்து கரு உள்ளே இருக்கும்போது உடலை பெண் வந்து வயிற்றையெல்லாம் சுத்தமாக வைத்துக் கொள்ள திருமூலர் சொல்றாருங்க, வயிற்றை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும், வாயுக்கள் வந்து தூய வாயுக்கள் வந்து மிதமாக அதிகமாக இருக்க இருக்குமாறும், அபான வாயு உள்ளிட்ட எதிர்மறையான வாயுக்கள்லாம் உடம்புல இல்லாதவாறும், மலக்குடலில் வந்து மலம் நிறைய சேர்ந்து அதிலிருந்து வாயு உற்பத்தி ஆகிவிடாதவாறும் இருக்க வேண்டும். அப்படி ஒரு வேளை இல்லாமல் இருந்தா அது குழந்தையினுடைய கரு வளர்ச்சியை பாதிக்கும் அப்படின்னு தான் திருமூலர் சொல்றார். இதன் காரணமாக குழந்தையினுடைய உருவத்தில் சில குறைபாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்களே. இது வந்து அவங்க ஒரு உடல் ரீதியா சொல்றாங்க. தாய் தந்தையர் தங்கள் உடலை மிக ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டு தூய்மையாக அவர்கள் வந்து நல்ல ஒரு உடலை வைத்துக்கொண்டு மனசுத்தியோடும் உடல் சுத்தியோடும் இருந்து நல்ல மக்கட்பேறுவை பெற முடியும் அப்படின்னு தான் சொல்றாங்க. அதற்காகத்தான் இவர்கள் வந்து உடல் சுத்தி செய்து உடல் சுத்தம் செய்து கொள்வது, மனதை சுத்தம் செய்து கொள்ள உடற்பயிற்சிகள், மனப்பயிற்சிகள், மூச்சு பயிற்சி, இதையே வந்து நம்ம நேரடியாக பயிற்சின்னு சொன்னால் செய்ய மாட்டாங்க என்று தமிழர் வா வாழ்வியலில் சில பழக்க வழக்கங்களை அதெல்லாம் கொடுத்து அதன் அடிப்படையில் செய்யின்னு சொன்னதுதான் தமிழர் வாழ்வியல் மெய்யியல். எனவே இந்த உடல் குறைபாடு பிறப்பதற்கு இறைவருக்கும் முன் வினைக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் உடலில் எந்த குறைபாடுமே இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க ஒரு சிலர், நான் வித்தின் கோட்ஸ், ஒரு சிலர் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைச்சு பாருங்க. சமூகத்தில் நம்மள யார் அவங்களால யாருக்காவது எந்த பலன் உண்டா? ஆனால் இந்த உடல் வந்து நிறம் குறைவாக இருப்பது, உறுப்புகள் குறைவாக இருப்பது, அவர்களுக்கு இருக்கக்கூடிய அன்பும் பிறவுயிர் மீது அவர்கள் வைத்திருக்கக்கூடிய அன்பும் அந்த அந்த பற்றுதலும் அந்த நேசமும் எல்லா ஒரு எல்லா விதமான அம்சங்களோடு நிறைந்திருப்பதாக கருதி கொண்டிருக்கக்கூடிய மனிதனிடம் இல்லை. எனவே இந்த அழகும் இந்த அறிவும் இறைவர் விரும்புவது உடலினுடைய அழகை அல்ல, மனத்தினுடைய அழகை, ஆன்மாவினுடைய அழகை, இதைத்தான் இறைவர் விரும்புகிறார். எனவே ஒருவன் எத்தகைய தாய் தந்தை செய்த தவறு காரணமாக உடலில் வந்து ஏதாவது குறைபாடு இருந்து அல்லது வந்து நம்ம குடிக்கின்ற தண்ணீரில் ஏதாவது பிரச்சனை இருக்கலாம், அதனால் வந்து உடல் உடல் குறைபாடுடைய குழந்தைகள் பிறப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்டதுனால இருக்குது. எனவே இது முன் வினைக்கும் இந்த வினைக்கும் தொடர்பு கிடையாது. அதிலும் இந்த குறளுக்கும் அதற்கும் சம்பந்தமே கிடையாது.
எனவே ஒருவர் கருப்பாக பிறந்திருக்கார், சிகப்பாக பிறந்திருக்காரு, உடல் குறைபாடு இல்லை உடல் குறைபாடு இல்லாமல் பிறந்திருக்கார் என்பதெல்லாம் அல்ல. எல்லா உடலிலும் எல்லா உயிரிலும் இறைவர் குடிகொண்டிருக்கிறார் என்பதுதான் நம்முடைய மெய்யியலாளர்கள், நம்முடைய தமிழர் மெய்யியல், இறையியல், சித்தரியல் நமக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய ஒன்று. சரிங்களா? சாதியும் இல்லை, மதமும் இல்லை, சமயமும் இல்லை, குலமும் இல்லை, கோத்திரமும் இல்லை, ஆசிரமும் இல்லை, வர்ணமும் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு இனம் தமிழர் இனம். திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் சமரச சுத்த சத்திய சன்மார்க்கத்தை இதற்கென்றே படைத்தார். நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு அதற்கு முன்பாக பத்தாயிரம் ஆண்டுகள் காலம் என்னவோ இருந்துட்டு போடும். ஏதாவது வந்து அவர் வந்து புதுசாவெல்லாம் ஒன்றும் நான் படைக்கல. அவரே சொல்றார், வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபில் அடியேனும் ஒருவன் அன்றோ அப்படின்றார். ஆக தமிழருடைய மெய்யில தொல்காப்பியத்திலிருந்து இன்று வரை எடுத்துக்கொண்டால் இதெல்லாம் நீங்க வந்து எந்த இடத்திலும் இந்த முன்வினை காரணமாகத்தான் இப்படியெல்லாம் நடந்ததுன்னெல்லாம் சொல்லலை. செயல்பாடுகள் இது குறிப்பாக இப்படி முன்வினை ஊழ்வினை என்பதை சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா கண்ணகியினுடைய சமணம் சார்ந்த அந்த நூல்கள் தான் சொல்கின்றன. ஆனால் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் தான் ஒட்டுமொத்தமாக சித்தரியலுடைய அத்தனையும் சாறு பிழிந்து இந்த நூற்றாண்டுக்கும் வருங்காலத்திற்கும் அளித்தவர். அவர்களை எந்த இடத்துலையும் இந்த உடல் குறைபாட்டுக்கும் முன்வினைக்கும் அப்படிங்கிறது சொல்லவே கிடையாது. வேற உடல் கிடைக்கலாம், நாயா பன்றியா கழுதியா கூட பிறக்கலாம்னு சொல்றாரே தவிர உடல் என்ன காரணம் என்னென்றால் இந்த உடல் ஆரோக்கியமாக பிறப்பதற்கும் இறைவருக்கும் அதே போல இந்த முன்வினைக்கும் சம்பந்தம் கிடையாது. தாய் தந்தை நல்ல ஆரோக்கியமானவர்களாக இருந்தால், ஒரு நல்ல வித்து, ஒரு நல்ல வித்து இருந்தால் தான் நல்ல ம ஒரு மண் இருந்தால் நல்ல ஒரு மரம் வ வளரும், அவ்வளோதான். இது ரொம்ப ஒரு எளிய ஒன்று. இதற்கும் முன்வினைக்கும் இல்லை எந்த தொடர்பும் கிடையாது. அப்போ முன்வினையில் எல்லா உறுப்புகளுமே மிகச்சரியாக இருக்கக்கூடியவர்களெல்லாம் ஒரு புண்ணிய ஆன்மாக்கள் ஆகிட்டாங்களா? எத்தனை பேர் கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள், எத்தனை பேர் இன்னைக்கு வந்து மதுபோதைக்காளாகி இருக்கிறார்கள், எத்தனை பேர் பிறருக்கு துன்பம் கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லா உறுப்பும் அழகா அப்படியே ஹேண்ட்ஸமா இவர் என்று சொல்லக்கூடியவர்கள் சொல்வதை போல இருக்கக்கூடியவன் வந்து எல்லாத்துக்கும் நன்மையா செஞ்சுட்டு இருக்கான். அத்தனை கொலைகாரர்களும் அத்தனை கொள்ளைக்காரர்களும் அப்படி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பயங்கர எல்லா உறுப்புகளுமே பர்ஃபெக்டாக இருக்கிறவன் தான் இருக்கிறான். அப்போ அதுக்கு என்ன பொருள்? அது எவ்வளவு அபத்தமான முட்டாள்தனமான இது போன்ற அதிக பிரசங்கிகளை எல்லாம் வந்து பொது மேடையில் பொதுவெளியில் நாம் வளர்த்து விட்டு நம் கண்களை நாமே குத்திக் கொள்கிறோம் அப்படிங்கிறதா இருக்கு ஒன்று. இரண்டாவது, குழந்தைகள் ஆன்மீகம் என்பது அவ்வளவு விளையாட்டானதா அல்ல. நீங்கள் வந்து எந்த குழந்தைக்கு எந்தெந்த இடத்துல, அதுவும் தமிழர் மையில தெள்ளத் தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது, பதினான்கு பதினைந்து வயது ஆணாக இருந்தால் பதினைந்து வயது, பெண்ணாக இருந்தால் பதினைந்து வயது. ஏன்னா அப்பதான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணுக்கு பெண் தாய்மை அடையக்கூடிய பக்குவம் இருக்கிறது. ஆணுக்கும் அவருடைய வித்து வந்து அப்பொழுதுதான் அது வந்து வலிமை அடைகிறது. அதற்கு பிறகுதான் நீங்கள் இந்த யோக பயிற்சிக்குள்ளேயே கொண்டு வரணும். தலைப்பு தலைப்பே முதல்ல அந்த குழந்தைகளுக்கானது அல்ல இல்லையா? அந்த பள்ளி குழந்தைகளுக்கானது. அது சின்னஞ்சிறி பிஞ்சு குழந்தைகள், அது பார்த்தாலே நமக்கு அதற்கு என்ன சொல்ல வேண்டும்? அழகான வந்து அவ்வை பாட்டியினுடைய திருவள்ளுவரிலிருந்து எடுத்து அந்த குழந்தைகளுக்கு என்ன தேவையோ அதை சொல்லிக் கொடுக்கணும். நான்கு ஐந்து பா குறள்கள் சொன்னாலே போதும். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குறள் அந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். ஒரு குழந்தைகளுக்கு எப்படி இருக்கும், ஒருத்தரை பார்த்து நல்லவங்களா கெட்டவா கெட்டவங்களான்னு எப்படி அவங்க தீர்மானம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு குழப்பம் இருக்கு இல்லையா? அப்போ அந்த குழந்தைகளுக்கு சொல்லலாம், குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றை மிகை நாடி மிக்க குழல் அப்படின்னு அந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து அது தெரியும். ஓ, இவங்ககிட்ட நல்லது கெட்டது எது சரின்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி முடிவெடுக்கணும் அப்படின்னு தெரியும். இது போன்ற ஏராளமான குறள்கள் வந்து வள்ளுவ பெருந்தகை குழந்தைகளுக்கென்று சிறுவர்களுக்கென்றே கொடுத்துருக்காங்க. அதை விடுத்து அங்கே போய் நான் வந்து மிகப்பெரிய ஞானி நான் தான், என்னை ஏன் பேச கூப்பிட்டீங்க, அப்போ என்னை பேச கூ கூட்டக்கூடாது, சரிதானே சரிதானே அந்த குழந்தைகிட்ட பார்த்து கேட்டு ஆசிரியர்களுக்கு எதிராக அந்த குழந்தைகளே திருப்பக்கூடிய அற்பத்தனமான மலிவான இந்த செயலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பரம்பொருள் ஃபவுண்டேஷன் என்கிற அந்த ஃபவுண்டேஷனுடைய உரிமையை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று நாம் அனைவருமே வந்து தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்ள வேண்டும். இது போன்ற பக்குவமற்ற அதிக பிரசங்கிகள் சமூகத்திற்கு வந்து மிகப்பெரிய கேடு என்பதை மீண்டும் மீண்டும் சொல்றோம். ஒவ்வாத தவறான வயதுக்கு பக்குவம் இல்லாத அவற்றை குழந்தைகள் மீது திணித்தும் இது போன்ற வந்து ஆன்மீகம் என்ற பெயரில் மெய்யியல் என்ற பெயரில் இதுபோன்று ஒரு வாய்ச்சவடால்களை விட்டுக்கொண்டு அயோக்கியத்தனமான மலிவான செயலை செய்யக்கூடியவர்கள் அவர்களை தடுத்த நிறுத்த வேண்டியது ஒவ்வொரு தனி மனிதனுடைய கடமை, அரசனுடைய கடமை. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.